இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம்னா, திங்கட்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். ஆனால் லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றம்பத்தாறு. ஸோ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு அறுநூற்றி எட்டு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லியும் வந்து ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ரெகுலராக நல்லா பாஸ் ஆகிட்டுருக்கு சார், எல்லாம் அதை பயன்படுத்திக்காங்க. இதுக்கு எந்த மாதிரி guessing கொடுத்துன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம், ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது. சரிங்களா? ஸோ ஏ போர்டு ஹிட் ஆகிருக்கு. ஏ போர்டில் ஆறு வந்து ஆறாம் நம்பர் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அதேமாதிரி சி போர்டில் நம்ம மூணாம் நம்பர் சொல்லியிருந்தோம். நம்ம மிஷின் நம்பரை பார்த்துட்டு நம்ம என்ன நம்பர் அப்படின்றத கொஞ்சம் இது பண்ணலான்னு இருந்தோம். சரிங்களா? ஸோ அப்போ பார்க்கும்போது நம்ம ஜீரோ அந்த சப்போர்ட் அந்த அஞ்சு ஜீரோ அஞ்சு பேட்டர்ன் கொடுத்தோம். ஸோ அதனால் வந்து அதுக்கு மேலே இருக்கிற எட்டாம் நம்பர் அடிச்சிருக்கு. ஸோ சி போர்டில் எட்டு அடிச்சிருக்கு. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பி போர்டு இருக்குது இல்லைங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோ கொடுத்துருப்போம். சரிங்களா? பி போர்டில் ஜீரோ கொடுத்துருப்போம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்ம வந்து ஏபிசி ஃபுல் வின் வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பர் தான் ஏ போர்டில் கொடுத்துருந்தோம். சரிங்களா? நிறைய நம்பர் பார்க்க ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஸோ ஆறு இங்கே மூணு நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ இது பவர் தான். ஸோ ஜீரோ இங்கே எட்டாம் நம்பர் அடிச்சிருக்கு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் போர்டில் ஒரு full win, A B C full win நமக்கு வந்திருக்கு, சிங்கிள் போர்டில் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கீழே பார்த்தோம் அப்படின்னா நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தோம்னா நம்ம ஜீரோ எட்டு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது வந்து எட்நூற்றி எட்டு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நம்ம three D A B C three D miss பண்ணிட்டோம். சரிங்களா? ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நம்ம இங்கே கொடுத்த நம்பர் வந்து நம்ம மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ சூப்பர் வின் வந்திருக்கும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன் தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதே பேட்டர்னில் தான் திரும்பவும் ஜீரோ நாற்பத்தெட்டுன்னு கொடுத்துருந்தோம். இதுவும் நானூற்றி எட்டு. இதில் என்னென்னா நம்ம இதை பாக்ஸ் போடும்போது பட்சத்தில் நம்ம இந்த எட்டாம் நம்பர் ஆகட்டும் நாலாம் நம்பர் ஆகட்டும், நம்ம எட்டாம் நம்பர் கூட சப்போர்ட்டில் கொடுத்துருந்தோம். பட் நாலாம் நம்பர் கொடுக்கவே இல்லை. ஸோ அப்படின்றப்ப நம்ம ஆறாம் நம்பர் போயிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் வின் வந்திருக்கும். எல்லாம் பிசி வச்சு மாசாக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாம் வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு எட்டு அந்த பேட்டர்ன் தான் கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? சி போர்டில் எட்டு உட்கார்ற மாதிரி தான் நம்ம கொடுத்துருந்தோம். டபுள்ஸ் எதிர்பார்த்தோம், அவங்க ஜீரோ வச்சுட்டாங்க. பட் இருந்தாலும் பிசி வின் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி வின் பண்ணிக்கிறோம். போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிங்க. வாட்ஸ்அப் நம்பர் இங்கே இருக்குது, தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு எண்பத்தெட்டு ஐம்பத்தொன்று ஜீரோ ஏழு. இது வந்து ரெண்டு நாற்பது கொடுக்கக்கூடிய guessing உண்டான வாட்ஸ்அப் நம்பர். இது வாட்ஸ்அப் சேனலில் நம்ம ரெகுலராக கொடுக்குற மாதிரி ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்ட் guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு. ஸோ ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், நம்பர் குறைச்சிட்டே வரேன் போக போக. ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ நாலு அஞ்சு எட்டு. பி போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு மூணு ஆறு. சி போர்ட்லேயும் ஏழு எட்டு மூணு ஜீரோ ஒன்பது நாலுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே சேம் பேட்டர்னில் வருது. ஸோ நாளைக்கு டபுள்ஸ் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் அப்படியே வரலாம், இல்லைனா கிராஸில் இதை மேட்ச் பண்ணுங்கள். ஏழு ஏழு வைங்க, மூணு மூணு வைங்க, ஏழு மூணு வைங்க, அதே மாதிரி ஏழு எட்டு வைங்க, எட்டு மூணு, அப்படி கிராஸில் வந்து ஆல் போர்டு ப்ளே பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின் இருக்கும். சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம போர்டு மாற்றி கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? எட்டு மூணு அப்படின்னா மூணு எட்டு அந்த மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சி போர்டு பார்த்தலாம் friends. Special C board special C போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு அடித்து டைரக்ட் பவர் மூணு அடிக்காமல் இருக்குது. சரிங்களா? மூணு அடிக்காமல் இருக்குது. அதேமாதிரி ஜீரோ நாலு அஞ்சு இருக்குது. நமக்கு இன்றைக்கி சார்ட்லேயும் இதுலேயும் என்ன நம்பர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாலு வந்திருக்கும், ஜீரோ வந்திருந்தது. பட் நம்ம ஜீரோ விட்டுட்டு நம்ம இந்த நம்பர் எழுதியிருக்கோம். இங்கே வந்து அந்த ஏழு எட்டு மூணு பேட்டர்ன் இங்கேயும் எழுதியிருப்போம். சரிங்களா? எக்ஸ்ட்ரா போனது ஒன்பது நாலு போயிருக்கும். ஸோ அப்புறம் உங்களுக்கு நான் ஆல்போர்ட் பார்த்துட்டு இது உங்களுக்கு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? அறுபத்தி ஒன்பது இங்கே இருக்கிற அறுபத்தி ஒன்பது போர்டில் இருக்கிறதா மேட்ச் பண்ணிக்கிறேன். சப்போஸ் அதுக்கு பவர் எடுத்து சி போர்டு ஒன்று உட்கார வச்சாங்கன்னா அறுபத்தி ஒன்று. சரிங்களா? அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்று. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன் நான். சரிங்களா? எட்டு ஆறு. சரிங்களா? எட்டு இருக்குது, ஆறு இருக்குது, இங்கேயும் எட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து எண்பத்தி ஆறு. இங்கே வந்து நாலு இருக்குது. ஒருவேளை இந்த ஆறுக்கு பவர் ஒன்று அடித்தா ஒன்று நாலு. நீங்கள் வேணும்னா நாலு ஒன்றும் ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நாலு எட்டு பேட்டர்ன் இருக்குது. சரிங்களா? நாலு ஏழு பேட்டர்ன் எல்லாமே சிங்கிள் போர்டு வச்சு நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஈஸியாக வந்து என்ன இருக்கும். அதே மாதிரி அஞ்சு ஏழு எட்டு மூணு இருக்குது. சரிங்களா? எட்டு மூணு மூணு எட்டு இருக்குது. நான் மூணு எட்டு போகிறேன். அதே மாதிரி நான் ஏற்கனவே அந்த கிராஸ் ஒன்றில் ஏழு மூணு போடுங்கன்னு ஏழு மூணு ஸோ நாலு ஒம்பது ஏசியில் இருக்கிறத நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். இப்படி தான் நமக்கு ஆல் போர்டு மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம அதாவது ஏபிபிசிஎஸ்சி மேட்சாக இருக்குது. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தா இன்னும் ஒரு கிளியராக ஒரு இன்னும் ஒரு ஐடியா கிடைக்கும் போர்டு கம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. ஏழு மூணு போகிறோம். சரிங்களா? ஏழு மூணு எட்டு தான் அங்கே அதிகம் இருக்குது. அதனால் நம்ம ஏழு மூணு அந்த பேட்டர்ன் போகிறோம். ஸோ அடுத்ததாக போகணுன்னா இந்த மூணுக்கு அப்படியே எட்டு போகிறோம். சரிங்களா? ஒரு எட்டு அப்படியே ரிப்பீட்டு இருக்குது. சரிங்களா? ஒரு எட்டுக்கு ரிப்பீட்டு இருக்குது. அதேமாதிரி இந்த ஏழுக்கு இதனுடைய கட் நம்பர் நாலு இருக்குது. ஸோ இதில் தாங்க கண்டிப்பாக நாளைக்கு வந்து இந்த நாலு நம்பரில் தாங்க மூணு நம்பர் ரிசல்ட் இருக்கணும். சரிங்களா? அடித்தா இந்த பேர் அடிக்கணும், இல்லைன்னா இந்த பேர் அடிக்கணும், இல்லைன்னா இது மிக்ஸ் பண்ணி தான் அடிக்கணும். பார்த்துக்கோங்க. இதுதான் ஆல் போர்டில் நான் கொடுத்த நம்பர். நான் ஏழு மூணு போகிறேன். அங்கே இருக்கிற எட்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்காங்க. இப்போ நம்ம வந்து போர்டு வந்து கன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அங்கே கட்டம் கட்டிட்டேன், பட் இருந்தாலும் வேறு கலரில் போடுறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? க்ரீன் கலர்லேயே போட்டுறேன். ஸோ ஏ போர்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நமக்கு நாலாம் நம்பர் அதிகப்படியாக வருது. ஆறுக்கு ஆறுக்கு நாலாம் நம்பர் அதிகமாக வருது. இதுதான் வந்து ஒன்பதுக்கும் வரும். சரிங்களா? ஒன்பதுக்கும் பவர் ஆறுக்கும் பவர் இப்படி தான் வரும். அதேமாதிரி ஜீரோ வருது. சரிங்களா? ஜீரோ ஒரு இடத்துல மேட்ச் ஆகுது. இன்னும் ஒரு நம்பர் போகணும் அப்படின்னா ஒரு எட்டாம் நம்பர் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு நம்பர் போகணுன்னா அஞ்சை விட எட்டுக்கு போகலாம். ஸோ இதில் நான் போகிற நம்பர் நாலு எட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதேமாரி பி போர்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மூணு நம்பருமே இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ், பார்த்துக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து மேட்ச் பண்ணணும். இப்போ சி போர்டுக்கு உங்களுக்கு நான் தனியாக கொடுத்துறேன். சி போர்ட்லேயும் அதே மூணு நம்பர் தான் வரும். சரிங்களா? சி போர்ட்லேயும் சேம் அதே மூணு நம்பர் தான் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா எட்டு அப்படின்ற ஒரு நம்பருக்கு ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? நம்ம கணக்கில் எப்படி எடுத்தாலும் ஒரு ஏழு மூணு தான் அதிகம் வருது. ஏழு மூணு எட்டு தாங்க அதிகம் வருது. சரிங்களா? ஒரு எட்டாம் நம்பர் மீண்டும் ரிப்பீட். சரிங்களா? இல்லைன்னா அதனுடைய பவர். ஸோ இந்த மூணு பேரில் தான் கண்டிப்பாக ஒரு பேர் ரெண்டு ரெண்டு போர்டில் ரெண்டு நம்பர் இறங்குற மாதிரி இருக்குது. சரிங்களா? அதை ஓப்பனாக நான் சொல்லிடுறேன். ஸோ அடுத்தபடியாக நான் போகிறது, ஏன்னா இது இங்கேயே நம்ம இங்கே கொடுத்துருக்கோம், எல்லாத்துலேயும் அதை நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் அதுக்கு மீதி இருக்கிற ரெண்டு ரெண்டு நம்பருமே நான் கொடுக்குறேன் நான். ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ ஒன்பதாம் நம்பர் பார்த்துக்கோங்க. நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் இதில் ஒரு நம்பர் விட்டுட்டு போடலாம். மிஷின் நம்பரில் இதில் இருக்கிற நம்பர் இறங்கிருச்சு அப்படின்னா மீதி நம்பர் நம்ம ப்ளே பண்ணலாம். இருந்தாலும் அந்த ஏழு மூணு எட்டு அப்படின்ற பேர் நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏழு மூணு எட்டு. சரிங்களா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து அதை வந்து நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏழாம் நம்பர் போகிறேன். ரெண்டாவது ஆப்ஷனாக மூணாம் நம்பர் போயிடுறேன். மூணாவது ஆப்ஷனாக எட்டாம் நம்பர் போகிறேன். ஸோ ஒன்பதா நாலா அப்படின்னா ஒன்பதும் அதிக போர்டில் வருது, அஞ் நாலும் அதிக போர்டில் வருது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் உங்களுக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த ஆர்டரில் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இவ்வளோ நம்பர் கொடுத்துருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம கொடுக்குற போர்டில் இம்பார்ட்டன்ட் போடுற நம்பர்ஸ் தான் ரெண்டு போர்டு இறங்கும். அதை வச்சு ஆல் போர்டு மேட்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம இப்போ ஏபிபிசிஎஸ்சி ஏற்கனவே உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம A B C A B C three D numbers பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சரிங்களா? அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நம்பர்ஸ் வந்துச்சு, நான் சிக்ஸ்டி நம்பர்லாம் குறைச்சிட்டு ஃபோர் டி மட்டும் கொடுக்குறேன்னு லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஃபோர் டிலாம் ஜஸ்ட்டு வந்து ஒரு மினிமம் டிக்கெட்டில் பே பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அப்படி தான் மேட்ச் பண்ணியிருக்கோம் நம்ம, சரிங்களா? நீங்கள் த்ரீ டியாக மெயினாக பாருங்கள். So three D three A B C three டியாக பார்த்துக்கோங்க. ஸோ தொண்ணூத்தாறு பதினாலு, அதாவது ஆறுநூற்றி பதினாலு. அதேமாதிரி எட்நூற்றி அறுபத்தொம்போது, பதினெட்டு அறுபத்தொம்போது. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட நம்ம தொள்ளாயிரத்தி முப்பது அந்த மாதிரி பேட்டர்ன் அதிகம் வந்துச்சு. நாளைக்கு உள் நம்பரில் வருது. ஸோ அதனால் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. தொண்ணூற்றி மூணு ஜீரோ ரெண்டு, அதாவது முந்நூற்றி ரெண்டு. அதேமாதிரி நாலு நாலு மேலே வந்து ஆறு நாலு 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 ஆறு அந்த மாதிரி அடிச்சிச்சு. ஸோ நாலு நாலு பேட்டர்னும் ஒன்று வருது, தொண்ணூற்றி ஒன்று நாலு நாலு, சரிங்களா? நூற்றி நாற்பத்தி நாலு. அதே போல் ரெண்டாம் நம்பர், சரிங்களா? எப்பயுமே டபுள்ஸ் போ இன்றைக்கி நாளைக்கு பூரா பார்த்தீங்கன்னா ஒரு டபுள்ஸ் தான் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அது கொஞ்சம் ஏசியில் வர மாதிரி தெரியுது எனக்கு, சரிங்களா? டபுள்ஸு. ஸோ நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு. ஸோ இரு அதாவது ரெண்டு எட்டு ரெண்டு இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் மெயினாக பார்த்தலாம் friends. So three D numbers பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு போகிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏசியில் தான் டபுள்ஸ் வர மாதிரி இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? எனக்கு அப்படி தான் அமைஞ்சிருக்கு, அதனால் வந்து சொல்கிறேன். ஸோ ஏழு ஏழு, சரிங்களா? எழுநூற்றி முப்பத்தி ஏழு எட்நூற்றி முப்பத்தெட்டு வேணுன்னா ஒரு நாற்பத்தெட்டும் ட்ரை பண்ணலாம். அதேமாதிரி நானூற்றி எழுபத்தி மூணு, அந்த பேர் சொன்னோம் இல்லைங்களா, ஏழு மூணு பேர், அது வந்து என்ன நானூற்றி எழுபத்தி மூணு. அதேமாதிரி இந்த நாலு நாளுக்கு நானூற்றி தொண்ணூத்தொன்று. அதேமாதிரி நானூற்றி எண்பத்தாறு, சரிங்களா? எட்டு ஆறு ஆறு கொடுத்துருப்போம், நானூற்றி எண்பத்தாறு. ஜீரோ வச்சு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தேழு. அதே பிறகு மூணு மூணு டபுள்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், ட்ரிபிள்ஸே கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க, சரிங்களா? ட்ரிபிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அது தனியாக நான் திரும்ப இங்கே எழுதுறேன், நான் டபுள்ஸ் நம்பர்ஸ் எழுதுறேன். நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து பார்க்கலாம் எட்டு ஆறு ஆறு. ஸோ மூணு மூணு ரெண்டு இடத்துல எழுதிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ மூணு மூணு அப்படின்ற நம்பர் ரெண்டு இடத்துல எழுதிட்டேன். ஸோ அதுக்கு எதாவது ஆல்டர்னேட் நம்பர் நம்ம வந்து இப்போ மாற்றி கொடுத்துறேன், சரிங்களா? எட்நூற்றி முப்பத்தெட்டும் கொடுத்தாச்சு நம்ம, சரிங்களா? எட்நூற்றி முப்பத்தெட்டும் கொடுத்துட்டேன். ஸோ ஆல்டர்னேட் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஒன்று இருக்குது, எட்டு ஆறு ஆறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படின்ற ஒரு நம்பர் இல்லை, வேணா அதை கொடுக்குறேன் நான், சரிங்களா? தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, அதாவது இது ஒன்பது மூணு ஆறு இந்த மாதிரி கொடுக்குறேன். ஒரு நம்பர் ஏற்கனவே கொடுத்ததுனால நான் மாற்றுறேன் நான் இப்போ, சரிங்களா? பார்த்துக்கோங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அதே மாதிரி நானூற்றி மூணு எட்டு ஒன்று ஒன்று பார்த்துக்கோங்க. ஸோ எட்நூற்றி பதினாறு ஆறுநூற்றி ஏழு ஜீரோ ஏழு. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, இரநூத்தி ஒன்று, சரிங்களா? ஸோ நம்ம நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சூப்பராக வந்திருக்கு. நாளைக்கு வந்து நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, எல்லாம் பயன்படுத்திக்க. நான் திரும்பவும் சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இங்கே ஒரு ஷார்ட்கட் மாதிரி பார்க்கலாம். நம்ம ஆறுநூற்றி எட்டு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி ஆறு எட்டு எட்டுன்னு போடலாம். இல்லை அப்படின்னா எட்டு ஜீரோ ஆறு ஆறு அந்த மாதிரி வரும். சரிங்களா? ஆறு ஆறுன்னு போடலாம். அதேமாதிரி இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு சரிங்களா ஏழு ஒன்று ஒன்று இல்லைன்னா ஏழு ஒன்பது ஒன்பது அந்த மாதிரி பேட்டர்ன் போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது இதனுடைய பவர் இப்படி முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ஷார்ட்கட்டாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஆறு இருக்குது எட்டு இருக்குன்னா ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ ரெண்டு ஏழு ஏழு அந்த மாதிரி இல்லை மூணு ஏழு ஏழு அந்த மாதிரி போகலாம். ஸோ இதை தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஷார்ட்கட்னால் அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்து வருது. சரிங்களா? ஷார்ட்கட் பெருசாக நான் எடுக்கலை நான். ஏன்னா அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா கூட நமக்கு ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்கும். சரிங்களா? இதை தான் நமக்கு திருப்பி திருப்பி அடிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப திரும்பவும் ஆறு ஆறு வந்துடும், நாலு நாலு வந்துடும். ஸோ அப்போ இது எல்லா பேட்டர்னுமே க்ளோஸ் ஆகிறப்ப நமக்கு மீதி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நான் டபுள்ஸ் ஒன்று எழுதி தரேன்னு சொல்லியிருந்தேன் நான் ஆல் போர்டில், அதை நான் எழுதுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ டபுள்ஸ் வந்து நான் எழுதாமல் விட்டுட்டேன். பார்த்திங்க அப்படின்னா நான் ஏழு ஏழு சரிங்களா, அடுத்தது மூணு மூணு, எனக்கு வந்து எட்டு எட்டு அப்படின்றது நமக்கு வந்து ஒரு டபுள்ஸ் நம்பர்ஸ் அமையுது. இருந்தாலும் என்னுடைய கருத்துக்கு ஒரு ஒன்று ஒன்று ஜஸ்ட்டு ஒரு பிசியில் மட்டும் ப்ளே பண்ணிங்க. சரிங்களா? பிசியில் மட்டும் ஒன்று ஒன்று ப்ளே பண்ணிக்கோங்க. மீதி எழுதிட்டேன், மீதி மூணு நம்பர் அதை இதை வச்சு தான் எழுதியிருக்கேன். அந்த நம்பர் அப்படியே டபுள்ஸ் அதனுடைய கிராஸ் எப்படின்னாலும் போட்டு நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது. நம்ம த்ரீ டி தட்டு தூக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு நாள் கொஞ்சம் சுமாராக போயிட்டுருக்கு. நம்ம சிங்கிள் போர்டில் தான் பாஸ் பண்ணிகிட்ருக்கோம், பிசி தான் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ கண்டிப்பாக த்ரீ டி உட்காரும். சரிங்களா? இன்றைக்கி நாளைக்கு திங்கக்கிழமை வாரத்தோட மொதல் நாள், மொதல் நாள் இல்லை ரெண்டாவது நாள் ஒரு த்ரீ டி உங்களுக்கு தட்டி தூக்குற மாதிரி நான் எடுத்து கொடுக்குறேன். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி அதுதான் என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் friends WhatsApp group, Facebook group எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறன்றது தெளிவாக புரிஞ்சால் தான் நம்ம ரெண்டு நாற்பது கொடுக்குற கெஸ்ஸிங்கை உங்களால் அவ்வளோ சீக்கிரம் மேட்ச் பண்ண முடியும். இல்லைனா ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம திரும்பவும் கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் மேட்ச் பண்ணணும் அப்படின்னா நம்ம கொடுக்குற வீடியோவை தெளிவாகவும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் guessing எடுத்து நல்லபடியாக நம்ம வந்து இது பண்ண முடியும். சரிங்களா? ஸோ நல்லா பயன்படுத்திக்க முடியும். திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.